கந்தசஷ்டி கவசம் துதிப்போர்க்கு போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பளித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனே தீர அமரம் புரிந்த அடி நெஞ்சே குறி சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டரு குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கின்கினியாட மையல் நடஞ்செய்யும் மயில்வாகனனார் கையில் வேளால் என வந்து வர வேளாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசப்புறமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேளவன் நித்தம் வருக சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரஹண பவச ரார ரிகண பவச ரீரி ரீரி ரீரீ ரீ வினபரகண வீரா நமோ நம நிபவ சரகண நிர நிர நிரண வசர ஹணப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக எண்ணெய் ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டு ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டு இளங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் ஐயும் நிலை நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி ஒவ்வும் குண்டலியாம் சிவகுகந்தனம் வருக ஆறுமுகமும் அணிமுடி ஆறும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆரிரு தின்புயத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவைருந்தியும் துவண்டமருங்கில் சுடரளி பட்டும் நவரத்னம் பதித்த நர்சீராவும் அழகும் இணைமுழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொகமொக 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 மொகன நகநக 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 நகன டிகுகுண டிகுடிகு டிகுகுண டிகுன ராரா ராடு டூடு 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 டூ டூ டு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு ஹூ விந்து விந்து மைலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாலும் ஏறகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகைந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதியென்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிருவிழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பியனாவை செவ்வேல் காக்க கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோல் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங் நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவல் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தண்ணில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தண்ணில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வளாட்டிக பேய்கள் அல்லர் படுத்தும் முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேறி இத்துன்ப சேனையும் எள்ளிலும் இருட்டிலும் எதிர்படும் அன்னரும் கணபூசை கொள்ளும் அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பெய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆணை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் மனையிர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதிரிடக்கட்டு கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிடக் முட்டு முட்டு விழிகள் பிதிங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளால் பற்று பற்று பகலவன் தணலறி தணலறி தணலெறி தனலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புளியும் நரியும் புன்னறி நாயும் எலியும் கரடியும் இனித்தொடர்ந்தோட தேலும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடுத்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்பும் சுலுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விப் பிரிதி பக்க பிளவை படர்த்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்து அரணை பருவறை ஆப்பும் எல்லாப் பிணியும் என்றனைக் கண்டால் நில்லாதோட நீயென கருள்வாய் ஈரேழு உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொழி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரி அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தனிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பாலகுமாரா ஆவினன் அழகிய வேளா செந்தின்மா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரார் குரலால் கலைமகள் நன்றாய் என்னாவிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாசவினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேளாயுதனார் சித்தி அடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே அன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீது மணமகிந்தருளி தஞ்சமென் ரடியார் தழைத்திட அருள்சை கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவ ராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதியே செபித்து உகந்த நீர் நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்களும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர் கந்தற்கை வேளாம் கவசத்தடியை காண மெய்யாய் விளங்கும் விழியார்க்கான வெறிண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொழிப்பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளாம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி இணைத்தடு தாட்கொலை என்றனது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பபவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் முருகன் துதி உருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே